நான் இதை இங்கே படிக்கிறதுக்காகவும் என் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவும் வாங்கினேன் என்று அவள் சர்வ சாதாரணமாக பதில் சொன்னாள். அதிலிருந்தே பூஜாவின் ஃபேமிலி எந்த அளவுக்கு வெல்த்தியானது என்பதை புரிந்து கொண்டான் ஹரிஷ். இதுவரை காலேஜில் மற்றவர்கள் பேசி கேள்விப்பட்டிருந்தவன் இன்றைக்கு அவளுடைய செல்வச் செழிப்பை நேரிலேயே பார்த்து அறிந்து கொண்டான். ஏன் ஹரிஷ் இங்கேயே நிற்கிற, உள்ளே போலாம் வா, அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸையும் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன் என்றவள் அவனையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். அங்கே பூஜாவின் தோழிகள் நிறைய பேர் இருக்க ஹரிஷ் நிச்சயமாக இதை எதிர்பார்க்கவில்லை. ஹே பூஜா, என்ன திடீர்னு யாரையோ புதுசாக வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? ஆச்சரியத்துடன் கேட்ட தோழிகள் அவள் பதில் சொல்வதற்கு முன்பாகவே ஹாய் ஹேண்ட்ஸம் என்று ஹரிஷுடன் நெருங்கி பேசத் தொடங்கிவிட்டார்கள். அதை பார்த்து பூஜாவிற்குத்தான் சங்கடமாக இருந்தது. கேர்ள்ஸ், என்ன பண்றீங்க? அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் என்று பூஜா அவர்களை தடுக்க முயல அவருடைய தோழிகளோ அதை காதில் கூட வாங்கிக் கொள்ளவில்லை. அப்போது ஹரீஷ், நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று ஒரு அதிர்ச்சியான பெண்ணின் குரல் கேட்க அவன் வேகமாக திரும்பி பார்த்தான். அங்கு வந்து கொண்டிருந்தவளை பார்த்தவன் மோனிஷா என்று சொல்ல அங்கிருந்த பெண்கள் எல்லோரும் என்ன நடக்குதுங்க என்று ஒருவருக்கொருவர் முணுமுணுத்துக் கொண்டனர். அவர்கள் இருவருக்கும் முன்பே ஒருவரை ஒருவர் தெரியுமா என்பதை போல் அவர்கள் பார்த்தனர். அன்றைக்கு பூஜாவின் போனை தான் வைத்திருந்த போது மோனிஷா அவளுடைய போனுக்கு அழைத்தது ஹரிஷுக்கு நினைவுக்கு வர இருவரும் நெருங்கிய தோழிகள் என்பதை புரிந்து கொண்டான். அதே நேரத்தில் அவள் அன்றைக்கு கடைசியாக திட்டிவிட்டு போனை வைத்ததும் ஞாபகத்தில் இருக்க, அன்னைக்கு நான் விளையாட்டுக்கு பேசினதை நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோபமாக ஃபோனை கட் பண்ணிட்டீங்க, அதில் என்னோட தப்பு எதுவுமே இல்லை மோனிஷா என்று ஹரிஷ் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சித்தான். நீங்கள் ரெண்டு பேரும் எதை பற்றி பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? குறுக்கிட்ட பூஜா லேசான குழப்பத்துடன் கேட்டாள். மோனிஷாவின் கோபத்தை பற்றி பூஜாவிற்கு தெரியும். ஆனால் அதற்காக அவள் காரணமே இல்லாமல் ஒருவருடன் சண்டை போடும் ஆள் இல்லை என்பதால் என்ன நடக்கிறது என்று புரியாமல் அவர்களை பார்த்தாள். அன்னைக்கு நான் உன்னோட ஃபோனை வச்சிருந்ததை பார்த்து உன்ன மாதிரி இவங்களும் என்னை தப்பாக நினச்சிட்டாங்க பூஜா என்று நிலைமையை விளக்கினான் ஹரிஷ். அப்படியா மோனி? பூஜா கேட்க அதற்கு பதில் சொல்லாத மோனிஷா, இவரை எதுக்காக இங்கே கூட்டிட்டு வந்த பூஜா என்று கேட்டாள். இதுதான் ஹரிஷை அறிமுகப்படுத்த சரியான நேரம் என்று நினைத்த பூஜா, இது ஹரிஷ், என் கூட ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் ஒன்றா படிக்கிறாரு. மோனிஷாவுக்கு ஹெர்பல் மெடிசன் ரெடி பண்ணுறதுக்காக அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் என்றாள். என்ன சொல்கிற பூஜா, மோனிஷாவுக்கு மெடிசன் தயாரித்து கொடுக்குற அளவுக்கு இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்ன? பார்த்தா அப்படி தெரியலையே, அவளுடைய தோழிகள் குழப்பத்துடன் கேட்டனர். ஹரிஷின் வயதை வைத்து யோசித்த அவர்கள் அவனை நம்பிக்கையே இல்லாமல் பார்த்தார்கள். ஆனால் மோனிஷா மட்டும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஏனென்றால் பூஜாவுக்கு முன்பே ஹரிஷின் திறமை என்ன என்பது அவளுக்கு தெரியும். சொல்லப்போனால் அவளுடைய தாத்தாவின் உயிரை காப்பாற்றியதே அவன்தான். கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்துல ஹரிஷ் நிஜமாவே டேலண்டான பர்சன் தான்.
என்ற பூஜா ஹரிஷை திரும்பி பார்த்து, என் ஃப்ரெண்டுக்காக நீ ஒரு பிளட் பேலன்ஸ் பில் தயாரித்து தரணும், உன்னால் அது முடியுமா என்று கேட்டாள். ஹரிஷ் இதுபோன்ற கிண்டல்களை நிறைய சந்தித்து விட்டதால் பூஜாவின் தோழிகள் பேசிய எதையும் அவன் கண்டுகொள்ளவில்லை. அவனை அது பாதிக்கவும் இல்லை. ஏதோ யோசனையில் இருந்தவன், பிளட் பேலன்ஸ் பில் பொதுவாக காயம்பட்டவங்களுக்கு தானே தருவாங்க, இவங்களை பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே, ஒருவேளை முன்னாடி காயம்பட்டிருந்தாலும் இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, நீ அந்த மெடிசனை கேட்கறதுக்கு வேற ஏதாவது ரீசன் இருக்கா பூஜா என்று கேட்டான். இது போன்ற குணப்படுத்தும் மெடிசன்களை காரணமில்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது அவனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பூஜா ஏதாவது தவறான புரிதலில் இந்த மெடிசனை கேட்கிறாளோ என்று நினைத்தான் அவன். அது என்னன்னா, ஆக்சுவலாக பூஜாவே இந்த ஃபீல்டில் தான் ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ஹெர்பல் மெடிசன் பற்றி நிறைய தெரியும். இப்போ பிரச்சனை என்னென்னா, அவள் மாதத்துக்கு ஒரு தடவை ரொம்ப கஷ்டப்படுறா. என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதுல்ல? பூஜா அதை நேரடியாக சொல்ல முடியாமல் தடுமாறினாள். என்ன இருந்தாலும் அது அவள் தோழியுடைய பர்சனல் ப்ராப்ளம். அதை மூன்றாவது நபரிடம் சொல்ல அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அதே நேரத்தில் அவள் மோனிஷாவிற்கு உதவ நினைத்துதான் இதை செய்தாள். பூஜா, நீ எதுக்காக இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? மோனிஷா திகைப்புடன் கேட்டாள். அவளும் அவளுடைய தோழிகளும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கான மருந்தை கண்டுபிடிக்க நிறையவே முயற்சி செய்தார்கள். அதில் கடைசியாக அவர்கள் ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடித்த போது அதை தயாரிக்க தகுதியான நபரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் மோனிஷா விரக்தியடைந்து அந்த முயற்சியையே கைவிட்டு விடலாம் என்று நினைத்தாள். இப்போது பூஜா அதை பற்றி ஹரீஷிடம் சொன்னது அவளுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதே நேரத்தில் பூஜா சொன்னதை புரிந்து கொண்ட ஹரீஷுக்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. பூஜா, நீ சொன்னதான் அவங்களோட பிரச்சனைனா பிளட் பேலன்ஸ் பில் அதோட சிம்டம்ஸை மட்டும்தான் சரி பண்ணும். அதோட மூல காரணத்தை அந்த மெடிசனால் குணப்படுத்த முடியாது. நான் இதை பற்றி ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். இதுக்கு வேற ஒரு மெடிசன் இருக்கு என்று வேகமாக கூறினான். நிஜமாவா ஹரீஷ்? அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உங்ககிட்ட இன்னும் பெட்டரான ஆப்ஷன் இருக்கா? ஆர்வத்துடன் கேட்டாள் பூஜா. ஆனால் அவளுடைய தோழிகளில் சிலர் ஹரிஷ் அவர்களை இம்ப்ரெஸ் செய்வதற்காக இது போன்று பொய் சொல்வதாக சந்தேகப்பட்டனர். இந்த மெடிசனையே அவர்கள் பல மாதங்களாக தேடித்தான் கண்டுபிடித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஹரிஷ் சொல்லும் அந்த இன்னொரு மெடிசனை பற்றி அவர்கள் கேள்விப்படவே இல்லை. எனக்கு என்னமோ உன் கிளாஸ்மேட் நம்ம எல்லாரையும் ஏமாத்த நினைக்கிறானோன்னு சந்தேகமா இருக்கு என்று பூஜாவின் காதில் ஒரு பெண் கிசுகிசுக்க பூஜா அங்கிருந்த எல்லோரையும் பொதுவாக பார்த்தாள். எனக்கு ஹரிஷ் மேல முழு நம்பிக்கை இருக்கு. நாம ஏன் அவர் சொல்றத ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது? இது மூலமா மோனிஷாவோட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தா நல்லது தானே?
என்று கேட்டாள். இப்போது ஹரீஷும் அவனுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள தயங்கவில்லை. நான் சொன்ன மாதிரி பிளட் பேலன்ஸ் பில் அவங்க பிரச்சனையோட சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணும். பட் மோனிஷாவுக்கு இந்த பிரச்சனை சின்ன வயசுலேருந்தே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்றது கரெக்டா என்றான். யாருமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பதை வைத்தே தன்னுடைய யூகம் சரிதான் என்பதை உணர்ந்து கொண்டவன், அப்படின்னா அவங்க பிரச்சனை எதனால் வருதுன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றதுக்கு ஏதாவது செய்யணும் என்று தீவிரமான குரலில் சொன்னான். பிறகு அவர்கள் எல்லோரையும் நிமிர்ந்து பார்த்தவன், நீங்க எப்பவாவது ரிப்பேர் பில் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்று கேட்டான். அவன் சொன்னதை கேட்டதும் அந்த பெண்களின் கண்கள் டைனோசர் முட்டை அளவுக்கு விரிந்தது. அவர்களை பொறுத்தவரை ரிப்பேர் பில் என்பது வெறும் கட்டுக்கதை. அதை ரொம்ப வருஷம் யாரும் பயன்படுத்தியதாக கூட அவர்கள் கேள்விப்பட்டதில்லை. அதைவிட முக்கியமான விஷயம், அந்த மருந்து ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியால் முழுமையாக கண்ட்ரோல் செய்யப்பட்டது. ஆனால் மோனிஷாவுக்கு ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியுடன் எந்த கனெக்ஷனும் இல்லை என்பதால் அவளால் அந்த மருந்தை பெற முடியாது. ஹரிஷ், நிஜமாவே உன்னால் ஒரு ரிப்பேர் பில்லை உருவாக்க முடியுமா? பூஜா நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் கேட்டாள். அவளுக்கு மோனிஷாவை பற்றி கவலையாக இருந்ததால் அவளுக்காக என்ன செய்யவும் தயாராக இருந்தாள். அதனால்தான் ஹரிஷை தைரியமாக அவளுடைய வீட்டிற்கே அழைத்து வந்திருந்தாள். என்னால் அதை செய்ய முடியும்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் இயல்பாக கூறினாலும் அவனுடைய குரலில் ஒரு கான்ஃபிடன்ஸ் தெரிந்தது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இருக்கிற யாருக்குமே ஒரு ரிப்பேர் பில்லை எப்படி உருவாக்குறதுன்னு கண்டிப்பாக தெரியாது என்று அதற்கு முதல் எதிர்ப்பு மோனிஷாவிடமிருந்து தான் வந்தது. என் ஃப்ரெண்டுக்கு விஷம் கொடுத்து கொல்ல பார்க்குறியா நீ? உன்னால் அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பூஜாவின் தோழிகளில் ஒருத்தி கோபமான முகத்துடன் அவனை மிரட்டினாள். பூஜா, எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு சொன்ன ஹரிஷின் முகத்தில் ஒரு வித்தியாசமான புன்னகை தோன்றியது. ஏற்கனவே தன்னுடைய தோழிகளை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த பூஜா இப்போது ஹரிஷ் சொன்னதை கேட்டதும் இன்னும் குழப்பத்துடன் அவனை பார்த்தாள். நான் அந்த ரிப்பேர் பில்லை உருவாக்கி காட்டிட்டா மோனிஷா என்கிட்ட பணிவா நடந்துக்கணும், பழைய கோபத்தெல்லாம் விட்டுட்டு என் கூட நார்மலாக பழகணும் என்று சிரித்துக்கொண்டே கூறினான். அது உன் கனவுல தான் நடக்கும் மோனிஷா சொல்ல, அது அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ நான் சொன்ன டீலை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லையா என்று பிடிவாதமாக கேட்டான் ஹரிஷ். அதை கேட்ட மற்ற பெண்கள் முகத்தை சுளித்தனர். மோனிஷாவை அவன் அவ்வளவு சாதாரணமாக டீல் செய்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் உண்மையாகவே ஹரிஷால் ஒரு ரிப்பேர் பில்லை தயாரிக்க முடிந்தால் அது ஹெர்பல் மெடிசனில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் எக்ஸ்பர்ட்ஸ்களுக்கு அவன் பெரிய ஆள் என்பதை நிரூபிக்கும். இவ்வளவு சின்ன வயதில் ஹரிஷ் அதை செய்தான் என்றால் இதற்கு மேல் அந்த பெண்களால் யோசிக்க கூட முடியவில்லை. எல்லோரும் ஆளுக்கு ஒரு யோசனையில் மூழ்கியிருந்த போது பூஜா திடீரென்று, சரி ஹரிஷ், நீ சொன்ன மாதிரியே அந்த மெடிசனை தயாரித்து கொடுத்துட்டேன்னா நீ கேட்டது கண்டிப்பாக நடக்கும் என்று உறுதியான குரலில் கூறினாள். சூப்பர், இந்த டீல் எனக்கு பிடிச்சிருக்கு ஹரிஷும் உற்சாகமாக சொன்னான். அதே மாதிரி எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு பூஜா சொல்ல, ஹரிஷ் அது என்ன என்பதை போல அவளை பார்த்தான். நீ அதை இப்பவே செய்யணும் இந்த மாளிகையோட பேஸ்மெண்ட்ல ஒரு அமைதியான ரூம் இருக்கு. அதில் ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பென்சிவ் ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸை செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உனக்கு மருந்து தயாரிக்கிறது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. அதை வச்சு நீ இப்போவே அந்த மருந்தை தயாரித்து காட்டணும் என்றாள் பூஜா. அவ்வளோதானே, செஞ்சுட்டா போது. ஆனால் நான் அந்த மருந்தை தயாரிக்கும் போது நீங்கள் யாரும் அதை பார்க்கக்கூடாது. ஹரிஷ் தன்னுடைய விருப்பத்தை உறுதியாக கூற மற்றவர்களும் அதற்கு சம்மதித்தனர். பின்பு பூஜாவின் பக்கம் திரும்பிய ஹரிஷ், என்னை அங்கே கூட்டிட்டு போ என்றான். சரி என்ற பூஜா அவனை அழைத்து கொண்டு வீட்டின் உள்பகுதியில் இருந்த படிக்கட்டில் இறங்கினாள். வெளியில் இருந்ததை விட உள்ளுக்குள் பணத்தை வாரி இறைத்து அந்த வீடு அலங்காரம் செய்யப்பட்டிருக்க அதை பார்த்து கொண்டே பூஜாவை பின்